Welcome to my channel. இன்றைக்கி நம்ம Santhi Aachi Samayalல செய்ய போகிறது முருங்கைக்கீரை கஞ்சி. அதாவது பவுடரு தயார் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை எப்படி தயார் பண்ணுறதுன்னு போய் பார்த்துக்குங்க. இது இப்போ வந்து கஞ்சி வந்து இங்கே பாருங்கள், இப்படி குருணையாக உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் 2 நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு வெள்ளைப்பூடு அதையும் நசுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு வெந்தயம், இந்த அளவுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு சீரகம். அப்புறம் இது வந்து தேங்காய் பால். இது முதல் ரெண்டாவது தேங்காய் பால் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மூணாவது தேங்காய் பால். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கோம். அதில் மூணாவது தேங்காய் பாலை ஊற்றிக்கோங்க. எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. 1.25 டம்ளர் ஊற்றலாம், அதாவது 300 ml ஊற்றலாம். இப்போ ஊற்றிட்டு காமிக்கிறேன். முதல்ல ஒரு 200 ml ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு 100 ml ஊற்றுறேன். வந்து இப்போ வந்து மொத்தம் 300 ml ஊற்றிருக்கேன். நான் இதில் வந்து உப்பு போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து உப்பு வந்து கடைசியாக செக் பண்ணிக்கலாம். நான் எப்போ செக் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ இது எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அத்தனையும் போட்டுக்கலாம். அதாவது கஞ்சி பவுட்ரு, அப்புறம் சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, வெந்தயம், சீரகம். இப்போ இதை ஒன்றா போட்டு இதை ஒரு கிண்டி கிண்டி விட்டுறலாம். இப்போ தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு இப்போ மூடி போட்டு 2 விசில்லேருந்து 3 விசில் விட்டு வெயிட் அடங்கணுன்னு, விசில் அடங்கணுன்னு இப்போ எடுத்து காமிக்கிறேன். இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடியாச்சு. இது 3 விசில் வந்ததுக்கப்புறம் அமர்த்திட்டு விசில் அடங்கணுன்னு இப்போ எடுத்து காமிக்கிறேன். இப்போ முருங்கைக்கீரை கஞ்சிக்கு விசில் வச்சுருந்தோம். இது இப்போ நல்லா விசில் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பர், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை கிண்டி விட்டு இப்போ காமிக்கிறேன். பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் நல்லா வெந்திருக்கு. இந்த டயத்தில் வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உப்பு செக் பண்ணேன், கரெக்டாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு இப்போ இது வந்து ரெண்டாவது முதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால், நல்லா திக்கான தேங்காய் பால். இதை ஊற்றி நம்ம இப்போ வந்து ஒரு கொதி விட்டுறலாம். இப்போ இந்த கஞ்சியை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ கொதி வர ஸ்டேஜில் இதை வந்து அமர்த்திடலாம். அப்புறம் நான் வந்து என்னோடய சேனல் வந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து தேவையான பொருட்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருவேன். அதை பார்த்து செக் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக லைக் பட்டன் கொடுங்க. அப்போ தான் வந்துட்டு எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ அதை வந்து நான் டிஸ்பிளேயில் வச்சுட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ இந்த கஞ்சி வந்து இந்த அளவுக்கு வந்து திக்னஸ் இதுவாக இருக்கணும், வந்துட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆற ஆற இறுகிரும். அதனால் இந்த மாதிரி பக்குவத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கஞ்சி பவுட்ரையே நீங்கள் வந்து உப்புமாவாகவும் கிண்டலாம். நான் இப்போ வந்து முதல்ல பவுடரை காமிச்சேன்ல, அந்த பவுடரே நீங்கள் வந்து எப்போதும் போல் உப்புமாவை கிண்டலாம். அதாவது ஒரு பங்குக்கு 3 பங்கு வந்து இதை வச்சு தண்ணி வச்சு நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு எப்போதும் நம்ம நார்மல் உப்புமா, அரிசி உப்புமா கிண்டுற மாதிரியே கிண்டலாம். ரொம்ப டேஸ்ட்டாக. ஆனால் வெஜிடபிள் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா முருங்கைக்கீரைங்கிறதுனால அந்த மாதிரி செய்யலாம். இப்போ நம்மளுடைய முருங்கைக்கீரை கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.